ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது ஒரு சூப்பரான டேஸ்டான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். சட்டுன்னு பண்ணிடலாம். இதுக்கு வந்து ரொம்ப இன்க்ரீடியன்ட்ஸ் எதுவுமே தேவையில்லைங்க. banana இருந்தாலே போதும். நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு சூப்பராக பண்ணலாம். எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க எல்லோரும் சாப்பிட்லாம். இப்போ அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்க அப்படின்னா banana எடுத்துக்கோங்க. வாழைப்பழத்தை இந்த மாதிரி ரெண்டு எடுத்துகிட்டு இந்த குட்டி குட்டியாக பீசஸாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. பழத்தை எடுத்துட்டோம். இப்போ தோலை உரிச்சிட்டு நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ரெண்டையுமே கட் பண்ணிக்கோங்க. நம்ம மிக்சியில் போடுறப்ப டக்குன்னு அரைப்பட்டுரும், அதுதான். இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சுகர் சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் வந்து ஜீனி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கப் வந்து கோதுமை மாவுங்க. இப்போ அதே கப்பில் வந்து ஒரு கப் வந்து பால் எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஏலக்காய் தேவைப்படும். இது வந்து வாசனைக்காக உப்பு, அவ்வளோதான். இது எல்லாமே மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துக்கலாங்க. அடித்து எடுத்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பக்குவமாக கிடைக்கும். இன்னும் கொஞ்சம் தண்ணி, லைட்டாக தண்ணி வேணும்னா கொஞ்சம் பால் சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு பக்குவமாக இருக்கணும். நம்ம போடையில் மடிப்பு மடிப்பாக இட்லி மாவு பதம் வேணும். அதில் லைட்டாக அப்படி ப்ரெஷ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து அது கரெக்டாக அந்த சேஃப் வந்துடும். அவ்வளோதான். ஒரு கரண்டி மாவு எடுத்து இந்த மாதிரி சூடான எண்ணெய், மிதமான சூட்டில் போகிறீங்க. அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பாகு காய்ச்சிடலாம். அதுக்கு ஒரு பேன் எடுத்துகிட்டு ஒரு கப் வந்து ஜீனிக்கு ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ பாகு காய்க்கிட்டோம். அதுக்குள்ளே இது வந்து லோ அண்ட் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போது ஒரு ஒன் சைடு வெந்து வந்ததுக்கப்புறம் நீங்கள் மறு சைடு வந்து திருப்பி போட்டுக்கோங்க. அதுக்குள்ளே இங்கிட்டு நமக்கு பாகு வந்து ரெடி ஆயிடுச்சு. பாகு வந்து நல்லா கொஞ்சம் பாகு பதம் நல்லா வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் நல்லா வெந்து வந்துச்சு. இந்த மாதிரி நல்லா ஆயில் இல்லாமல் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது. இது பண்ணுறதுமே ரொம்ப ஈஸிங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதை எடுத்ததுக்கப்புறம் இதை பாகு வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ரெண்டுமே ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறம் இதை வந்து இந்த மாதிரி டிப் பண்ணிக்கோங்க. நம்ம அந்த பாகுல வந்து டிப் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நம்ம தனியாக எடுத்துக்குவோம்.
இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம அந்த மாதிரி போட்டு எடுத்து வச்சுக்குவோம். போட்டு ஒரு 2 நிமிஷம் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து அந்த சர்க்கரை பாகு வந்து நல்லா மெல்ட் ஆகி வந்துடும். அந்த இதுக்குள்ளே இறங்கிரும். சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் நம்ம சர்க்கரை பாகில் போட்டு போட்டு எடுத்துட்டோங்க. இப்போ இதுக்கு மேலே மறுபடியும் நம்ம ஆல்ரெடி இருந்த பாகவே ஊற்றிடுவோம். இது கூட நம்ம சாப்பிட்றப்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது கூட வந்து மேலாப்பில் லைட்டாக நட்ஸு சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும் பார்க்குறக்கு. சாப்பிட்றதுக்குமே சூப்பராக இருக்கும், கடிப்படும் வாயில், அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். அவ்வளோதான், சூப்பரான ஒரு பனானா மால்பூவா ரெடி பண்ணிட்டோங்க. கண்டிப்பாக அந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.